ஏரியில் நீரெடுக்க வந்த உலங்கு வானூர்திக்கு நேர்ந்த நிலை, வெடித்து சிதறும் பகீர் காட்சி, நடந்தது இதுதான். ரணில் மீண்டும் கைது, தொடர்ந்து வைத்தியசாலையில் சிகிச்சை. 200 கோடி ரூபாய் பெறுமதியான வீட்டை தான் கற்ற பாடசாலைக்கு கொடுத்தவர் 2 கோடியை திருடியதாக கூறுவது சரியா? இன்று காலை பரவிய செய்தி. மஹிந்தவுக்கு எதிராக 14 வழக்குகள். இன்று காலை பரபரப்பாகும் ராஜபக்ஷ குடும்பம். திடீரென்று மஹிந்த அனுர அரசுக்கு விடுத்துள்ள சவால். ரணில் கைது செய்யப்பட்டிருந்தமை தொடர்பில் முதன்முறை மனம் திறந்த ஜனாதிபதி அனுர, எவரென்றும் பார்க்க மாட்டேன், திருடர்கள் கைது செய்யப்படுவார்கள். அனுர அரசுக்கு எதிராக செயற்பட முடிவெடுத்த ரணில், வைத்தியசாலையில் இருந்தபடியே எதிர்க்கட்சிகளுக்கு ரணில் விடுத்துள்ள அழைப்பு. கடந்த 5 வருடங்களாக ரணில் மறைத்த முக்கிய விடயம் நேற்று நீதிமன்றத்தில் வெளியான தகவலால் அதிர்ச்சியில் நாட்டு மக்கள். சற்று முன்னர் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் கோர விபத்து. மாணவர்கள் உட்பட 3 பேர் பலி, பலர் படுகாயம். ரணிலை எதிர்த்து அரசுக்கு ஆதரவாக வழக்காடிய சட்டத்தரணிக்கு ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை. கேள்விக்குறியான அடுத்த நிமிடங்கள். திலீப பீரிஸ் வெளியிட்டுள்ள பகீர் தகவல். புதையல் தோண்டுவதற்காக பலி கொடுக்கப்பட்ட இளம்பெண். பொதுவெளியில் அனுர வெளியிட்ட அதிர்ச்சி செய்தி. நாடெங்கும் வைரலாக பரவும் செய்தி. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். நேற்றைய ரணில் தொடர்பான விவகாரம் சமூக ஊடகங்களில் பதிவிட்டவர்களை கைது செய்ய உத்தரவு. ஓடி ஒழிக்க வேண்டிய நிலையில் ரணிலின் ஆதரவாளர்கள். கெஹலிய குடும்ப வழக்கு மீண்டும் விசாரணைக்கு. கிணற்றுக்குள் 80 பேரின் உடலங்கள். முற்றாக மூடப்பட்ட கிணற்றை கண்டுபிடித்த மக்கள். செம்மணியை அடுத்து பேசுபொருளான மற்றொரு விவகாரம். நேற்று நினைவு நாள் அனுஷ்டிப்பு. யாழ் சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் நேற்றும் 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிப்பு. பேச்சிழந்து போகும் விவகாரம். எந்த வழியிலும் நீதி கிடைக்கப் போவதில்லை என்று குமுறும் உறவுகள். ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் 3 அடைப்பு. வெளியானது பேரடி தகவல். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக அவருடைய அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் விடுத்துள்ள அறிக்கையில் அவருக்கு ஆதரவளித்த அனைவருக்கும், குறிப்பாக அரசியலமைப்பு சர்வாதிகாரத்திற்கு எதிரான இயக்கத்தில் ஈடுபட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிகிச்சை நிறைவடைந்த பிற்பாடு முன்னாள் ஜனாதிபதி பொதுமக்களிடையே உரையாற்றுவார் என்றும் விக்ரமசிங்கவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் தனது 200 கோடி ரூபாய் பெறுமதியான கொழும்பு வீட்டை தான் கற்ற பாடசாலைக்கு தானமாக எழுதி கொடுத்தவர் 2 கோடியை ஏய்ப்பு செய்ததாக கூறுவது சரியா என்று கேட்டும் நேற்றைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். மேலும் அடுத்த நீதிமன்ற அழைப்புக்கு ரணில் வரும்போது அவர் மீண்டும் கைது செய்யப்படுவார் என்று சட்டத்தரணிகள் சிலர் ஊகங்களையும் வெளியிட்டுள்ளனர்.
தனக்கு எதிராக 14 வழக்குகள் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எங்கள் மீது தவறு இருப்பதாக ஆதாரங்கள் இருந்தால் வழக்கு தாக்கல் செய்யுங்கள், அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என அனுர அரசாங்கத்துக்கு மஹிந்த சவால் விடுத்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட மஹிந்த இதை குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து விளக்கமறியலில் வைத்ததன் மூலம் அவரை இன்று ஹீரோவாக மாற்றியுள்ளனர். நாட்டில் அனைவர் மத்தியிலும் பேசப்படுகின்ற ஒரு வீரராக ரணில் மாறியுள்ளார். அதற்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்துள்ளதாக மஹிந்த குறிப்பிட்டார். இதேவேளை ரணில் பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் ராஜபக்ஷ குடும்பத்தினரை பற்றிய பேச்சுக்கள் அதிகரித்துள்ளன. தனக்கு எதிராகவும் பல வழக்குகள் தொடுக்கப்பட்டிருந்தன. எனினும் அவற்றால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை தொடர்பில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று கருத்து வெளியிட்டார். அனைத்து குடிமக்கள் மீதும் சட்டம் சமமாக முன்னெடுக்கப்படும். எந்தவொரு தரப்பினரும் ஊழல் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டால் கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள் என ஜனாதிபதி குறிப்பிட்டார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். செப்டம்பர் மாதம் தொடங்கி புதிய சட்டம் இயற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து அரச வீடுகளும் அரசாங்கத்தால் திரும்ப பெறப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கும் பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை இருப்பதாக ஜனாதிபதி அனுர கூறியுள்ளார். மேலும் எந்த ஒரு நபரும் தன்னுடைய நிர்வாகத்தின் கீழ் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவராக இருக்க மாட்டார் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டு வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வந்த வேளை ஜனாதிபதி இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளார். பிணை வழங்கப்பட்டு கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களை சந்திக்க உள்ளதாக அவரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்த சில நாட்களில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற உள்ளதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டதில் இருந்து அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிப்பதற்கான பரந்த எதிர்ப்பு இயக்கத்துக்கு பங்களித்த அனைத்து தரப்பினருக்கும் நன்றி தெரிவிப்பதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய மருத்துவ சிகிச்சையை முடித்த பிற்பாடு அனைத்து தரப்பிடமும் உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவருடைய அலுவலகம் கூறியுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 11 கடுமையான நோய்கள் பீடிக்கப்பட்டுள்ளமை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. நீதிமன்றத்தில் அவருக்கு பிணை மனு கோரி வாதாடிய வழக்கறிஞர்கள் மூலம் இந்த நோய் தொடர்பான விவரம் வெளிவந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் பிணை மனுவை தாக்கல் செய்யும் போது ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜா பிரேமரட்ன இந்த விடயத்தை நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏற்பட்ட நோய்கள் பின்வருமாறு: இதய திசுக்களில் மரணம் உள்ளது. இதயத்தின் 4 முக்கிய வால்வுகளில் 3 அடைப்புகள். நாட்பட்ட சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தூக்கத்தில் மூச்சு திணறல் உள்ளது. சில நேரங்களில் அவர் 2 அல்லது 3 நிமிடங்கள் சுவாசிப்பதை நிறுத்துகிறார்.
குரட்டை சத்தத்தால் மட்டுமே அதை புரிந்து கொள்ள முடியும். எனவே அவர் தூங்கும் போது CPAP இயந்திரத்துடன் இணைக்கப்பட வேண்டும். நுரையீரல் தொற்று உள்ளது. உடலில் சோடியம் குறைவாக உள்ளது. உயர் இரத்த அழுத்தம் உள்ளது. தலைச்சுற்றல் உள்ளது. திடீர் மாரடைப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அவருக்கு கணையத் தொற்று உள்ளது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளது. மேலும் கருத்துக்களை வெளிப்படுத்திய ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜா பிரேமரட்னம் அனைத்து நோய்களும் அவருக்கு உள்ளது என்று தெரிவித்தார். குருநாகல் குளியாப்பிட்டியவில் இன்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட மூவர் உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயமுற்ற நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பலப்பிட்டி பகுதியில் பாடசாலை வேன் மற்றும் லொரி நேருக்கு நேர் மோதிக்கொண்டதால் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்தவர்களில் பாடசாலை வேன் ஓட்டுநரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 13 பாடசாலை மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 22ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் வழக்கு முடிவுக்கு வந்ததும் வெளியில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக தான் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீதிமன்றத்துக்குள் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாக மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் தெரிவித்தார். வழக்கில் குற்றப்புலனாய்வுத்துறை சார்பில் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தன்னுடைய வாத பிரதிவாதங்களை முன்வைத்த போது தனக்கு பல இடையூறுகள் ஏற்பட்டதாகவும் நீதிமன்ற நடவடிக்கைகள் காணொலியாக பதிவு செய்யப்பட்டு சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டதாகவும் திலீப பீரிஸ் இதன்போது குறிப்பிட்டார். அத்துடன் கடந்த வழக்கு நாளில் வெளியில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்த வகையான நடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகார வரம்புக்குள் குண்டர்கள் மற்றும் வெறுப்புணர்வை அனுமதிக்க முடியாது எனவும் மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு பெண் பலியிடப்பட்டிருக்கலாம் என புலனாய்வாளர்கள் நம்பும் புதையல் வேட்டை சம்பவம் தொடர்பில் மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் விசாரணையில் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று தெரிவித்தார். கொழும்பில் நடந்த ஒரு நிகழ்வில் ஜனாதிபதி இந்த விடயத்தை வெளிப்படுத்தினார். இதன் பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த வார தொடக்கத்தில் பெரியத்த பகுதி காவல்துறையினர் புதையல் வேட்டை குற்றச்சாட்டில் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் உட்பட 5 சந்தேக நபர்களை கைது செய்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கிராமவாசிகளின் ரகசிய தகவலின் பேரில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி டோலகேன தோட்டத்துக்கு அருகிலுள்ள பெரியத்த திக்வெல்ல வீதியில் 12 ஏக்கர் நிலத்தில் இந்த குழுவை கண்டுபிடித்ததாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் காவலில் எடுக்கப்பட்டு விசாரணையில் உள்ளனர். எனினும் மனித பலி கொடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து அதிகாரிகள் இன்னும் உத்தியோகபூர்வமான தகவல்களை வெளியிடவில்லை என்றும் ஜனாதிபதி இதன் போது தெரிவித்தார். அஸ்வெசும பயனாளிகளின் கொடுப்பனவு குறித்து நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. அஸ்வெசும பயனாளிகளுக்கான ஆகஸ்ட் மாத தவணைக்கான பணம் இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நன்மைகளை பெறும் குடும்பங்களின் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோருக்கான கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் இன்று வைப்பிலிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 5,99,730 பயனாளிகளுக்கான கொடுப்பனவு இன்று வைப்பிலிடப்பட உள்ளதாக நலன்புரி நிபுணர்கள் சபை தெரிவித்துள்ளது. நீதிமன்ற வளாகத்துக்குள் அதிகாரப்பூர்வ அனுமதியின்றி வீடியோக்கள், புகைப்படங்களை எடுத்து சமூக ஊடகங்களில் வெளியிட்ட நபர்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள கொழும்பு கோட்டை நீதவான் நிலிபுலு லங்காபுர உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் சமீபத்திய நீதிமன்ற விசாரணையின் போது பதிவாகியுள்ளது. மேலும் நீதித்துறையின் கௌரவம், ஒழுக்கத்துக்கு தீங்கு விளைவிக்கும் செயல் மற்றும் நீதிமன்ற அவமதிப்பு போன்ற குற்றச்சாட்டின் கீழ் குறித்த விசாரணைகளை ஆரம்பிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் இந்த சட்டவிரோத செயல்களுக்கு பொறுப்பான நபர்களை உடனடியாக கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளவும் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்கு இடமான வங்கிக் கணக்குகளை வைத்திருந்ததன் மூலம் பண மோசடி சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரின் மனைவி மற்றும் பிள்ளைகள் மற்றும் 6 குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தாக்கல் செய்த மனுவை செப்டம்பர் 9ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று உத்தரவிட்டார். நேற்று குறித்த மனு விசாரணைக்கு வந்தபோது முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரின் மனைவி குசும் எபா வீகன, மக்கள்கள் சந்துலா ரமாலி ரம்புக்வெல்ல, சாவித்ரி ஜனனிகா ரம்புக்வெல்ல, அமலி நைனிகா ரம்புக்வெல்ல மற்றும் மருமகன் எசுரு புலஸ்தி ஆகியோர் நீதிமன்றில் முன்னிலையாகினர். 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் தடுப்புச் சட்டம் மற்றும் பண மோசடி சட்டத்தின் பிரிவுகள் 4 மற்றும் 3 கீழ் தண்டனைக்குரிய குற்றத்தை செய்த சந்தேக நபர்களுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மண்டதீவு படுகொலையின் 35வது ஆண்டு நினைவு நாள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. 35 வருடங்களுக்கு முன்னர் இதே போன்ற ஒரு தினத்தில் இராணுவத்தால் மண்டைதீவில் நடத்தப்பட்ட படுகொலை சாட்சி நினைவிடத்தில் ஒன்று கூடிய தீவக மக்கள் தமது உறவுகளை நினைவுகூறி சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். படுகொலை செய்யப்பட்ட உறவுகளில் வாழும் உறவுகளில் இருவர் முதன்மை சுடரேற்றி நினைவிடத்துக்கு மலர் மாலை அணிவித்து ஆரம்பமான அஞ்சலி நிகழ்வில் ஏற்பாட்டாளர் பிரகலாதன், வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் சி அசோகுமார் மற்றும் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தமது உணர்வுகளை வெளிப்படுத்தி அஞ்சலி செலுத்தினர். 26/8/1990ஆம் ஆண்டு தீவக பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கையின் போது மண்டதீவு, அல்லைப்பட்டி, மண்கும்பாநாயக பகுதியைச் சேர்ந்த 80க்கும் அதிகமான இளைஞர்களும் யுவதிகளும் காணாமலாக்கப்பட்டதோடு மேலும் பலர் கொல்லப்பட்டிருந்தனர். இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களின் உடலங்கள் மண்டதீவு 2ஆம் வட்டார பகுதியில் குறிப்பிட்ட சில கிணறுகளில் இருப்பதாகவும் அதற்காக வாழும் சாட்சியங்கள் இருப்பதாகவும் பல்வேறு தரப்பினர் கூறி வரும் நிலையில் கடந்த 20ஆம் தேதி வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர் பிரகலாதன் குறித்த புதைகுழியை அகழ்ந்து உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்நிலையில் குறித்த படுகொலைக்கு சாட்சியமான இடமாக கூறப்படும் சுமார் 50க்கும் மேற்பட்ட உடலங்கள் இருப்பதாக கூறப்படும் கிணறு மக்களால் அடையாளம் காணப்பட்ட அந்த இடம் நினைவு கூறப்பட்டுள்ளது. இதே நேரம் குறித்த சம்பவம் குறித்து வாழும் சாட்சியாக இருக்கும் படுகொலை செய்யப்பட்ட இருவரது தாயாரும் சகோதரியும் அன்றைய நாள் வடுக்களையும் வேதனைகளையும் சாட்சியாக ஊடகங்களுக்கு வெளியிட்டனர். இதன்போது கணவனையும் சகோதரனையும் இழந்த தாயார் கூறுகையில் 1990 8ஆம் மாதம் 25ஆம் தேதி 26ஆம் தேதிகளில் இந்த படுகொலையும் காணாமலாக்கலும் இராணுவத்தால் இடம்பெற்றது.
இதில் தன்னுடைய கணவரும் சகோதரனும் கைது செய்யப்பட்டு இராணுவத்தால் என் கண் முன்னே கைது செய்யப்பட்ட என்னுடைய உறவினர் ஒருவரின் வீட்டின் பின்பகுதியில் வைத்து கடும் சித்திரவதைக்கு உள்ளாகினர். அதன் பின்னர் சுட்டுக் கொன்றனர். இந்த கோரச் சம்பவத்துக்கு நான் கண்கண்ட சாட்சி. அத்துடன் என்னுடைய சகோதரனின் மனைவியையும் இன்னொரு இளம் பெண்ணையும் கைது செய்து ஒரு வீட்டுக்குள் கொண்டு சென்றனர். இவர்கள் இருவரையும் இராணுவத்தினர் பாலியல் பலாத்காரம் செய்து சீரழித்ததோடு உள்ளாடைகளை கூட கையில் கொடுத்து அனுப்பிய கொடுமையும் நான் நேரில் கண்டு பார்த்தேன். அதேபோல சுற்றுவட்டத்தில் இவ்வாறு கொல்லப்பட்ட பல உடலங்கள் சிலவற்றை அந்த ஊர் மக்களை கொண்டு சேகரித்து கிணறுகளில் போட்டு மூடினார்கள். அவ்வாறு புதைக்கப்பட்ட கிணறுகளில் ஒன்றுதான் இன்று இங்கே நினைவு கூறப்படுகின்ற இந்த கிணறு. இந்த கிணறு போன்று இன்னும் பல கிணறுகள் இருக்கிறது என்று அவர் கண்ணீர் மல்க கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் மூன்றாவது அமர்வு நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று இரண்டாவது நாளாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கேற்ப இன்றைய அகழ்வு பணியின் போது 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இதுவரை வெளிப்பட்ட எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை 163ஆக அதிகரித்துள்ளது. சிறுவர்களுடையது என்று சந்தேகப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஆடையை ஒத்த துணியும் இன்று வெளிப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி குருக்கள் மடம் மனித புதைகுழி அகழ்வுக்கு முன்னதாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் செப்டம்பர் 11ஆம் தேதி வரை விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதுவரையான காலத்துக்கு குருக்கள் மடம் மனித புதைகுழி பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கும் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் காவல்துறையினருக்கு நேற்றைய தினம் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டக்குழு நீதிமன்றத்தில் பல குறிப்பிட்ட விடயங்களை முன்வைத்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் உள்ள 4 முக்கிய தனிமங்களில் 3 அடைப்பு ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன நீதிமன்றம் தெரிவித்தார். அதன்படி அந்த மருத்துவ நிலைமைகள் தொடர்பான அனைத்து மருத்துவ அறிக்கைகளையும் சட்டத்தரணிகள் நீதிமன்றில் சமர்ப்பித்தனர். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி சிறிது காலம் நாட்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது இதய திசு இறப்பு மற்றும் நுரையீரல் தொற்றுக்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் அவரின் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதியின் உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தல் இருப்பதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன நீதிமன்றில் தெரிவித்தார். பிரான்சின் பிரிட்டனி மாகாணம் ரோஸ்பேடன் நகரில் உள்ள வனப்பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். தீயணைப்பு பணியில் உலங்கு வானூர்திகள் ஈடுபட்டுள்ளன. இந்நிலையில் லொஸ்பெர்டன் நகரில் உள்ள ஏரியிலிருந்து நேற்று முரணி 29 ரக உலங்கு வானூர்தி தண்ணீரை சேகரிக்க முயன்றது. அப்போது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த உலங்கு வானூர்தி சிறிது நேரம் வட்டம் எடுத்து பின்னர் ஏரிக்குள் விழுந்தது. இந்த சம்பவத்தில் விமானி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தண்ணீரை சேகரிக்க முயன்ற போது உலங்கு வானூர்தியின் அடிப்பகுதி ஏரியில் உள்ள தண்ணீர் மீது உரசியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விபத்து தொடர்பிலான காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஏரியில் நீரெடுக்க வந்த உலங்கு வானூர்திக்கு நேர்ந்த நிலை, வெடித்து சிதறும் பகீர் காட்சி, நடந்தது இதுதான். ரணில் மீண்டும் கைது, தொடர்ந்து வைத்தியசாலையில் சிகிச்சை. 200 கோடி ரூபாய் பெறுமதியான வீட்டை தான் கற்ற பாடசாலைக்கு கொடுத்தவர் 2 கோடியை திருடியதாக கூறுவது சரியா? இன்று காலை பரவிய செய்தி. மஹிந்தவுக்கு எதிராக 14 வழக்குகள். இன்று காலை பரபரப்பாகும் ராஜபக்ஷ குடும்பம். திடீரென்று மஹிந்த அனுர அரசுக்கு விடுத்துள்ள சவால். ரணில் கைது செய்யப்பட்டிருந்தமை தொடர்பில் முதன்முறை மனம் திறந்த ஜனாதிபதி அனுர, எவரென்றும் பார்க்க மாட்டேன், திருடர்கள் கைது செய்யப்படுவார்கள். அனுர அரசுக்கு எதிராக செயற்பட முடிவெடுத்த ரணில், வைத்தியசாலையில் இருந்தபடியே எதிர்க்கட்சிகளுக்கு ரணில் விடுத்துள்ள அழைப்பு. கடந்த 5 வருடங்களாக ரணில் மறைத்த முக்கிய விடயம் நேற்று நீதிமன்றத்தில் வெளியான தகவலால் அதிர்ச்சியில் நாட்டு மக்கள். சற்று முன்னர் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் கோர விபத்து. மாணவர்கள் உட்பட 3 பேர் பலி, பலர் படுகாயம். ரணிலை எதிர்த்து அரசுக்கு ஆதரவாக வழக்காடிய சட்டத்தரணிக்கு ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை. கேள்விக்குறியான அடுத்த நிமிடங்கள். திலீப பீரிஸ் வெளியிட்டுள்ள பகீர் தகவல். புதையல் தோண்டுவதற்காக பலி கொடுக்கப்பட்ட இளம்பெண். பொதுவெளியில் அனுர வெளியிட்ட அதிர்ச்சி செய்தி. நாடெங்கும் வைரலாக பரவும் செய்தி. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். நேற்றைய ரணில் தொடர்பான விவகாரம் சமூக ஊடகங்களில் பதிவிட்டவர்களை கைது செய்ய உத்தரவு. ஓடி ஒழிக்க வேண்டிய நிலையில் ரணிலின் ஆதரவாளர்கள். கெஹலிய குடும்ப வழக்கு மீண்டும் விசாரணைக்கு. கிணற்றுக்குள் 80 பேரின் உடலங்கள். முற்றாக மூடப்பட்ட கிணற்றை கண்டுபிடித்த மக்கள். செம்மணியை அடுத்து பேசுபொருளான மற்றொரு விவகாரம். நேற்று நினைவு நாள் அனுஷ்டிப்பு. யாழ் சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் நேற்றும் 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிப்பு. பேச்சிழந்து போகும் விவகாரம். எந்த வழியிலும் நீதி கிடைக்கப் போவதில்லை என்று குமுறும் உறவுகள். ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் 3 அடைப்பு. வெளியானது பேரடி தகவல்.